கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து ஒரு தனி மனிதனால் இறங்கினால் கூட மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தனி மனிதன், எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, என்னை வழி நடத்த ஆள் இல்லை, என்னை உற்சாகப்படுத்த ஆள் இல்லை, எனக்கு துணையாக ஆள் வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரம். கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அதிகமான மக்களை கொண்டாகிலும் கர்த்தர் அவர்களை காப்பாற்ற நினைத்தால் கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதாவது ஒரு யுத்தத்துக்கு போகும்போது இராணுவத்தின் சேனை பெரிதாய் இருந்தால் கர்த்தர் காப்பாற்றுவார். பலமுள்ளவர்களையே கர்த்தர் காப்பாற்றுவார், திறமையுள்ளவர்களையே கர்த்தர் காப்பாற்றுவார் என்று நினைக்க தேவையில்லை. எவ்வித பலமும் இல்லாதவர்களை கொண்டு பலசாலிகளை தோற்கடிப்பது கர்த்தருக்கு பிரியமான காரியமாய் இருக்கிறது. இப்படியே இங்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்திருக்கிறது. இரண்டு பேர் சென்று ஒரு பெரிய இராணுவத்தையே துரத்தி அடித்து அழித்து முறியடிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை அப்படிப்பட்டது. ஒரே ஒரு கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற மனிதனை கொண்டு ஒரு சேனையையே கர்த்தர் தோற்கடிக்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய வல்லமை மகா பெரியது. இந்த வேத பகுதியில் யோனத்தான் கிபியாவில் இருக்கிறார். அப்பொழுது இஸ்ரவேலர்களை கொள்ளையிடும்படியாக பெலிஸ்தர்கள் தாளையம் இறங்கி இருக்கிறார்கள். கொள்ளைக்காரர்கள் வந்து கொள்ளையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த நிலையில் யோனத்தான் கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்து கர்த்தருக்கு பிரியமான மனிதனையாக அவருடைய சிந்தனை இருக்கிறது. தன்னுடைய ஆயுததாரியை கூட்டிக் கொண்டு, தன்னுடைய துணையாக இருக்கிற போர் சேவகரை கூட்டிக் கொண்டு நேராக பெலிஸ்தர்கள் போர் வீரர்கள் ஒன்றாக கூடி வந்திருக்கிற தங்கி இருக்கிற அந்த இடத்திற்கு தானயம் என்று சொல்வார்கள், அங்கு வருகிறார். அங்கு இருவரும் வந்தபோது அதன் அருகே தூரத்தில் நின்று கொண்டு அவர்கள் மேலே மலைகளில் இருக்கிறார்கள். இவர்கள் மலையின் கீழ் இருந்து பார்க்கிறார்கள். பார்க்கும்போது அந்த மலையின் மேலிருந்த பெலிஸ்தர்கள் அங்கிருந்து பார்த்து விட்டார்கள். இருவர் நம்மை தேடி வருகிறார்கள், சண்டைக்கு வருகிறார்கள் என்பதை பார்த்து விட்டார்கள். அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுததாரியிடம் சொல்லுகிறார், என்னை நோக்கி அங்கேயே இருங்கள், நாங்கள் வருகிறோம் என்று சொல்வார்களானால் நாம் இங்கேயே நிற்போம், அல்லது இங்கே ஏறி வாருங்கள் பார்க்கலாம் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தார் என்பதற்கு அடையாளம் என்று தன் ஆயுததாரியிடம் சொல்லியிருந்தார்.
இப்படி சொல்லிவிட்டு இவர்கள் இருவரும் மறைவிலிருந்து வெளியே வருகிறார்கள். அதை பார்த்த பெலிஸ்தர்கள் அங்கிருந்து பார்த்து, எங்களை நோக்கியா வருகிறீர்கள், இங்கே வாருங்கள், உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுததாரியிடம் நோக்கி, கர்த்தர் இன்று அவர்களை நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தார், வா அவர்களோடு யுத்தம் செய்யலாம் என்று அழைத்து கொண்டு போகிறார்கள். அப்படி போகும்போது இவர்கள் இருவரும் பட்டயம் வைத்திருந்தார்கள். அந்த பட்டயத்தினால் இருபது பேரை வெட்டி வீழ்த்துகிறார்கள். இப்படி அவர்கள் சென்று கொஞ்ச நேரத்தில் அவர்களை அடித்து இருபது பேரை கொல்கிறார்கள். அப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு ஆச்சரியம் நடக்கிறது. இவர்கள் யுத்தம் செய்து கொண்டு இருக்கையிலேயே ஒரு பெரிய பயங்கரம் உண்டாகிறது. அது பயங்கரமாய் இருக்கிறது. பெலிஸ்தர்கள் பயப்படுகிறார்கள், மிகவும் கலங்குகிறார்கள், திகில் உண்டாகிறது. அப்படிப்பட்ட மிக இயற்கையில் சில மாற்றங்கள் உண்டாகிறது. இதை பார்த்து கொண்டு இருக்கும் போதே பூமி அதிர்ச்சி உண்டாகிறது. இதையெல்லாம் பார்த்து பெலிஸ்தர்கள் பயந்து நடுங்குகிறார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட தொடங்குகிறார்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய பயங்கரம் நடக்க தொடங்குகிறது. இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் போது இங்கு சவுல் ராஜா, தன்னுடைய இடத்தில் இருக்கிற சவுல் அங்கே இருந்து காவல்காரர்கள் மூலமாக பெலிஸ்தரின் பாளையத்தில் ஏதோ ஒரு அதிர்ச்சி தெரிகிறது, அங்கு ஜனங்கள் ஒருவரோடொருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்று ஜாமக்காரர் உயரத்திலிருந்து பார்த்து சொல்லுகிற ஜாமக்காரர் சொல்லுகிறார்கள். மிக உயரமான இடத்தில் ஜாமக்காரர்களை உட்கார வைத்திருப்பார்கள். மலைகளில், மரங்களின் மேல் மிகப்பெரிய உயரமான இடங்களில் உட்கார்ந்து தூரத்திலிருந்து அங்கிருக்கிற தானியத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்படி பார்த்து கொண்டிருந்த ஒரு ஜாமக்காரர் சொல்லுகிறார், பெலிஸ்தரின் பாளையத்தில் அதிர்ச்சி தெரிகிறது, அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், அங்கு மிகப்பெரிய பயங்கரம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதை கேள்விப்பட்டதும் சவுல் உடனே உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த உடன்படிக்கையின் பெட்டியின் காவலை அப்பொழுது ஏலியின் குமாரனான பினகாசின் குமாரனான இக்கபோத்தின் சகோதரன் அகியா அதை காவல் காத்து கொண்டிருக்கிறார். அதாவது ஏலி தாத்தாவின் மரணத்தின் நாள் அன்று ஓப்னியும் பினகாசும் இறந்த நாளில் ஒரு பிள்ளையை பெற்று கொடுத்து விட்டு இறந்து போன ஆசாரியராய் இருந்த ஏலியின் மருமகளான அந்த பெண்ணின் குமாரன் அகியா என்னும் மனிதன் உடன்படிக்கை பெட்டியை காவல் காத்து கொண்டிருந்தார். அதாவது ஏலி தாத்தாவின் பேரன். இப்படி அவர் அங்கு இருக்கும்போது உடன்படிக்கை பெட்டி கொண்டு வரப்படுகிறது.
இந்த நிலையில் இப்படி சவுல் சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே மேலே உயரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ஜாமக்காரர், பார்த்து செய்தி சொல்லிக் கொண்டிருந்த ஜாமக்காரர் மீண்டுமாக ஒரு செய்தியை கொடுக்கிறார்கள். அதாவது பெலிஸ்தரின் தாணையத்தில் மிகவும் பயங்கரமான காரியம் நடக்கிறது, ஏதோ அங்கு போராட்டம் நடக்கிறது, ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டு செத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வருகிறது. இதை பார்த்த சவுல் ராஜா தன்னிடத்தில் இருக்கிற சுமார் அறுநூறு பேர் இருந்தார்கள். அவர்களிடத்தில் இருக்கிற அந்த ஆயுததாரிகள், அந்த ஜனங்கள், போர் வீரர்களை எல்லாரையும் கணக்கு பார்த்தார்கள். அப்படி கணக்கு பார்க்கும்போது யோனத்தானும் யோனத்தானின் ஆயுததாரியும் அங்கு இல்லை என்பதை சவுல் ராஜா கண்டுபிடித்தார். அப்பொழுது, ஏனென்றால் யோனத்தான் யாரிடமும் சொல்லாமலே இவர்கள் இருவரும் சென்றார்கள். அதனால் சவுல் ராஜா அறிந்து கொண்டு யோனத்தானும் ஆயுததாரியும் இல்லை, அவர்களே அங்கு சென்றிருக்க வேண்டும், வாங்கள் போகலாம் என்று தங்கள் படைகளை திரட்டி கொண்டு பெலிஸ்தரின் தாணையத்துக்கு போகிறார்கள். அப்படி இவர்கள் போய் ஏற்கனவே பயங்கரத்தினால் அங்கு அதிகமான மக்கள் செத்து விழுந்து கொண்டிருக்க, பலர் ஓடிக்கொண்டிருக்க, இவர்களும் போய் சென்று அவர்களோடு யுத்தம் செய்து அந்த ஜனங்களை விரட்டி விடுகிறார்கள். மகா பெரிய யுத்தம் உண்டாகிறது. இப்படி பெலிஸ்தர்கள் எல்லாம் துரத்தப்பட்ட பின்பு போர் முடிந்து ஜனங்கள் திரும்பி வருகிறார்கள் அந்த காட்டு பகுதிகளில். அப்பொழுது அந்த மரங்களில் இருந்த தேன் அடைகளில் இருந்து தேன் சொட்டி கொண்டிருக்கிறது. அதாவது சவுல் ராஜா ஏற்கனவே தன்னுடைய போர் வீரர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். அதாவது பெலிஸ்தர்களை கொல்லும் வரைக்கும், அவர்களை அழிக்கும் வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருந்தார். ஆனால் இந்த செய்தி அதற்கு சவுல் சொல்வதற்கு முன்பே அந்த இடத்தை விட்டு போயிருந்த யோனத்தானுக்கும் யோனத்தானின் ஆயுததாரிக்கும் இந்த விஷயம் தெரியாது. ஆனால் மற்றவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அதன் வழியாய் அவர்கள் போரை முடித்து வரும்போது அந்த மரங்களில் இருக்கிற தேன் கூட்டிலிருந்து தேன் ஒழுகுகிறது. அந்த தேனை யாரும் தொடவில்லை. மிகுந்த பசியோடு இருக்கிறார்கள். ஆனாலும் சவுல் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அதை யாரும் தொடவில்லை. ஏனென்றால் சவுல் சத்தியம் பண்ணியிருந்தார். அதனால் ஒருவரும் தொடாமல் இருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில் அங்கிருந்த இந்த செய்தியை அறியாத யோனத்தான் அந்த வழியே வந்தார். தேன் ஒழுகுகிறதை பார்த்து தன் கையில் உள்ள ஈட்டியை எடுத்து குத்தினார். அதிலிருந்து தேன் அந்த கூடோடு ஒழுகியது. அதை எடுத்து சாப்பிட்டு கொண்டே நடந்து வந்தார். அப்படி அதை சாப்பிடும் போது யோனத்தானின் கண்கள் தெளிவடைந்தது. கண் பார்வை பளிச்சென்று ஆனது, பிரகாசமானது. இதை பார்த்து சந்தோஷப்பட்டு அவர் நடந்து கொண்டு இருந்தார். இப்படி நடந்து கொண்டு இருக்கும் போது அங்கிருந்த ஜனங்கள் மிகுந்த பசியாய் இருந்ததினால், அவர்கள் எதையும் சாப்பிடாமல் இருந்ததினாலும் அவர்கள் கொள்ளையிட்ட எந்த பொருளையும் எடுத்து சாப்பிடவில்லை. பெலிஸ்தரின் தானியத்திலிருந்து எதையும் வாயில் போடவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த அவர்கள் வழி நடந்து வரும்போது அதிக பசி தாங்காமல் தங்களுடைய மாடுகளையும் ஆடுகளையும் அடித்து அதை சமைக்காமல் இரத்தத்தோடு கூட புசிக்க ஆரம்பித்தார்கள். இப்படி செய்த போது இந்த செய்தி சவுல் ராஜாவுக்கு தெரிய வருகிறது. அதை கேட்டு, ஐயோ, இப்படி செய்யாதிருங்கள், இரத்தத்தோடு புசிப்பது கர்த்தருக்கு அருவருப்பானது, இப்படி செய்தீர்களே என்று சொல்லி தன்னிடத்தில் ஒரு பெரிய கல்லை எடுத்து கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி அந்த இடத்தில் பலியை செலுத்தி நீங்கள் புசித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இப்படியாக ஜனங்கள் செய்ய தொடங்குகிறார்கள். இது நடந்து முடிந்த பின்பாக சவுல் ராஜா கர்த்தரிடம் ஜெபிக்கும்படியாக உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வாருங்கள், நான் பின்தொடர்ந்து போய் பெலிஸ்தரை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவேன், அவர்களை அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஆசாரியராய் இருந்த அகியா கர்த்தரிடம் கேட்போம் என்று சொல்லுகிறார். அப்படி கர்த்தரிடம் வந்து உடன்படிக்கை பெட்டியை வைத்து கர்த்தரிடம் கேட்டபோது மறு உத்தரவு ஒன்றும் வரவில்லை, கர்த்தர் பேசவில்லை. இதை கண்டதும் சவுல் ராஜா பயந்து, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் ஏதோ நடந்திருக்கிறது, அதனால் இந்த தீங்கு வந்தது, அதனால் யார் மேல் கர்த்தர் கோபமாய் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக தானும் சவுலும் யோனத்தானும் ஒரு பக்கத்தில் நின்றார்கள். மற்றவர்கள் போர் வீரர்கள் எல்லாரும் மறுபக்கத்தில் நிற்க வைத்தார்கள். யாருடைய தவறினால் கர்த்தர் கோபமாய் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக சீட்டு போட்டு பார்க்கும்போது சவுலும் யோனத்தானும் இருந்த பக்கத்தில் விழுகிறது. அப்படியானால் எவர் எங்கள் இருவரில் யாருக்கு இந்த யார் மேல் கர்த்தர் கோபமாய் இருக்கிறார், யார் செய்த தவறு என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று மீண்டுமாக சீட்டு போடுகிறார்கள். சீட்டு யோனத்தான் பேருக்கு விழுந்தது. அப்பொழுது சவுல் ராஜா, யோனத்தான் சாக வேண்டும், நீ என்ன தவறு செய்தாய் என்று சொல்லுகிறார். அப்பொழுது நான் மிகவும் களைப்பாயிருந்தேன், வழியிலிருந்த தேனை எடுத்து நான் சாப்பிட்டேன், நான் செய்த தவறு வேறு ஒன்றும் இல்லை, நான் தேன் இருந்தது, பசியோடு இருந்தேன், கிடைத்ததை எடுத்து சாப்பிட்டேன், அவ்வளவுதான் என்று சொன்னார். இந்த ரட்சிப்பே பே யோனத்தான் செய்த முயற்சியினால் தான் வந்தது. இப்படி நடந்திருக்க இஸ்ரவேலர்கள் எல்லோரும் யோனத்தானை கொல்லக்கூடாது என்று காப்பாற்றி விட்டார்கள். சவுல் ராஜாவும் விட்டுவிட்டு பெலிஸ்தர்களை பின்தொடராமல் மீண்டுமாக பின் பின்வாங்கி வந்து விட்டார். இப்படியாக பெலிஸ்தர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். இஸ்ரவேலர்கள் பின்பாக திரும்பி வந்து தங்கள் ராஜ்யத்தை நிலைநிறுத்தி கொண்டார்கள். இப்படி சம்பவம் நடந்து முடிந்தது. சவுலுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. திறமைசாலிகளான மனிதர்களையும் பலசாலிகளான மனிதர்களையும் பார்த்தால் தன்னோடு சேர்த்து வைத்துக் கொள்வார். சவுல் ராஜாவுக்கு மூன்று மகன்களும் இரண்டு மகள்களும் இருந்தார்கள்.
இப்படியாக சவுல் ராஜா தனக்கு எதிராக இருந்த அம்மோனியர், பெலிஸ்தியர், மோவாபியர் போன்றவர்களோடு யுத்தம் செய்து இஸ்ரவேலரை காத்து வழிநடத்துகிற ராஜ்யபாரத்தை ஸ்திரப்படுத்தினார். இப்படியாக சவுலின் ராஜா அரசாங்கம் ராஜ்யபாரம் நடந்தது. இந்த செய்தியிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது தான் இரண்டு பேர்தான், ஆனால் மிகப்பெரிய யுத்தத்தை செய்ய அவர்கள் இருவர் பயன்பட்டார்கள். யோனத்தானின் வாயிலிருந்து வந்த வார்த்தை கர்த்தருடைய வல்லமை பெரியது என்று விசுவாச அறிக்கை செய்து, அந்த விசுவாசம் கொஞ்ச பேரையாகிலும் அதிகமான பேரையாகிலும் கொண்டு கர்த்தர் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். யோனத்தானின் விசுவாசத்தின்படியே அந்த வெற்றி அன்று கிடைத்தது. கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து ஒரு தனி மனிதனால் இறங்கினால் கூட மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தனி மனிதன், எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, என்னை வழி நடத்த ஆள் இல்லை, என்னை உற்சாகப்படுத்த ஆள் இல்லை, எனக்கு துணையாக ஆள் வேண்டும் என்றெல்லாம் முட்டாள்தனமாக கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஒரே ஒரு மனிதன் போதும். நமக்கு துணை யாரும் தேவையில்லை, உதவி செய்ய ஆள் தேவையில்லை, எதற்கும் யாரும் தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு இருந்தால் கர்த்தருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்ற தயங்கக்கூடாது. தேவ சித்தத்தின்படி நடக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். அதற்கு யாருடைய துணையையோ எதையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. தேவையானதை கர்த்தர் தருவார். கர்த்தர் இறங்கி விட்டால் மனிதர்களின் பலம் எம்மாத்திரம்? நமக்கு தேவையான மனித பலத்தையும் அவரே கொடுப்பார். இல்லை இல்லை என்று புலம்பிக் கொண்டு நாம் அதை நோக்கி பார்த்து கொண்டிருக்க கூடாது. நம்முடைய பார்வை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். கர்த்தர் மேல் மட்டும் இருக்க வேண்டும். மனிதர்களின் தயவும் தானாக வரும். கர்த்தரே அதை செய்து முடிப்பார், கொண்டு வந்து சேர்ப்பார். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமானபடி நடப்போம். கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வல்லமையின் மேல் விசுவாசம் வைப்போம். நம்மேல் அல்ல, உடல் ஆட்கள் மேல் அல்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.